உலக தமிழ் சொந்தங்கள் மற்றும் வேளாளர் பேரினத்தை சார்ந்த அனைவருக்கும் வணக்கம். இன்று துப்பாக்கி கவுண்டர் என்று அழைக்கக்கூடிய உதயப்பெருமாள் கவுண்டர் அவர்களோட நினைவு தினம் இன்று அரசு அனுசரிக்கப்படுது. சிவகங்கை மாவட்டம் திருப்பாச்சேச்சி அம்பலமாக அறிவிக்கப்பட்டவர் தான் இந்த துப்பாக்கி கவுண்டர் என்னும் உதயப்பெருமாள் கவுண்டர். இவர் ஒரு மிகப்பெரிய சுதந்திர போராட்ட மாவீரர். மருது சகோதரர்களுடன் இணைந்து சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு ஆங்கிலேயர்களால் தன்னுயிரை ஈர்த்த ஒரு மாவீரன். பீரங்கி குண்டுக்கு இரையாகிய ஒரு சுத்த வீரன். அந்த சுத்த வீரனின் நினைவு தினத்தன்று அதிமுக, திமுக போன்ற இரண்டு கட்சிகளும் மத்தியில் ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்களும் வந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவது வாஸ்தவம். இது திருப்பாச்சேச்சி புகழ்பெற்ற இரட்டைத்தலை காலபைரவர் சிலை கொண்டுள்ள சிவன் கோவிலில் இந்த சிலையானது நிறுவப்பட்டிருக்கிறது. இந்த நம்மளோட வீரியமான போர் திறமைகளை வெளிக்கொண்டு வரணும் என்பதற்காக இந்த நாட்டிற்காக போராடி உயிர் நீத்திருக்காங்க, இறந்திருக்காங்க, வீர பீரங்கி குண்டுகளுக்கு இரையாயிருக்காங்க. அப்பேற்பட்ட இந்த தியாகியோட நினைவு தினத்தன்னைக்கு கூட கார்பரேஷன், திருப்பாச்சேச்சியில் இருக்கக்கூடிய கார்பரேஷன் வந்து இதை சுத்தம் பண்ணி கொடுக்கல. இதை அனைத்து கட்சியினர், அதாவது நீங்கள் இப்போ பெரிய கருப்பண்ணன் அவரோட புகைப்படத்தை பார்த்துருப்பீங்க, மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் அவரோட புகைப்படத்தை பார்த்துருப்பீங்க, இபிஎஸ் அவரோட புகைப்படத்தை பார்த்துருப்பீங்க, அவர் கட்சியை சார்ந்தவர்கள். அதே போன்று திமுகவில் பல்வேறு நபர்களோட புகைப்படத்தை பார்த்துருப்பீங்க. வந்தவங்க இதையும் பார்த்துட்டு மனசாட்சி இல்லாமல் போகிறாங்க. இதோட பெரிய வாசல் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த ஒரு வாகனத்திற்கு பின்பு, ஒருவர் பேசுவதற்கு பின்பு அவர் ஒரு வான வாகனத்திற்கு பின்பு இருக்கு. அந்த அதற்கு முன்னாடி ஃபுல்லாக நீர், தண்ணி, செகதி சாக்கடையோட கலந்து ஓடுது. இதை அந்த திருப்பாச்சேச்சி கார்பரேஷன் வந்து எந்த அளவுக்கு இதை கையில் எடுத்து பண்றாங்க? இந்த மக்கள்னாலே இழிச்சவாயன்னு நினைச்சிட்டு திரியிறாங்களா? இந்த மக்களுக்கு ஏன் அதை பண்ணி கொடுக்க மாட்டாங்க? சுத்தி அந்த சிவன் கோயிலுக்கு குடமுழுக்கு நடத்தி பல ஆண்டுகள் ஆகுது அப்படின்ற மாதிரி அங்க இருக்கக்கூடியவங்கெல்லாம் தகவல் சொல்றாங்க. அப்பேற்பட்ட ஒரு பெருமை வாய்ந்த இரட்டை தலை காலபைரவர் அப்படின்னு சொல்ற அந்த சிலை வந்து இந்த கோயிலில் மட்டும்தான் இருக்கு. வேற எந்த கோயிலையும் இரட்டை தலை காலபைரவர் கிடையாது. அப்ப அப்பேற்பட்ட பலம் வாய்ந்த பல நூறு வருடங்கள் பலம் வாய்ந்த சிவன் கோயிலுக்கு குடமுழுக்கு நடத்தல இந்த அறநிலையத்துறை என்ன செய்து, மாவீரன் வீரன் துப்பாக்கி கவுண்டர் அவர்களோட நினைவு தினத்தன்று கூட மக்கள் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணிக்குள்ள, அந்த சகதிக்குள்ள, சாக்கடையிலிருந்து வரக்கூடிய அந்த தண்ணியிலிருந்து நடந்து வராங்க. இவங்களுக்கு காலரா, தெங்கு, கொசுக்களால் ஆகக்கூடிய எல்லா நோய்களும் வருவதற்கான ஒரு சாத்தியக்கூறு இருக்கு. அப்ப சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு சு சுதந்திர போராட்ட தியாகிகள் வாழ்ந்த மாவட்டம் சிவகங்கை மாவட்டம். அப்பேற்பட்ட அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த ஊரில் வந்து இவ்வளோ கீழ்த்தரமாக இந்த சகதிகள் இருக்குது அப்படின்னா, அதை இன்னைக்கு அந்த நல்ல நாளில் கூட சுத்தம் பண்ணி கொடுக்கல. ஆனால் புகைப்படத்தை வச்சு அரசியல் செய்வதற்கு மட்டும் நாங்கள் வருவதற்கு தயாராக இருக்கோம் அப்படின்றத தான் இந்த திமுகவும் அதிமுகவும் பாஜகவும் காட்டுது. அப்படின்னா உங்கள் உங்களுக்கு அப்பேற்பட்ட உங்களோட அரசியல் எங்களுக்கு வேண்டாம். இதை ஏன் நீங்கள் சுத்தம் பண்ணலை? கார்பரேஷன் நீங்கள் வருவதற்காக மட்டும் சுத்த சுத்தம் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் இல்லாத நேரத்துலையும் இதை சுத்தம் பண்ணிருக்கோம்ல. ஒரு பெரியவரோட ஒரு ஒரு இந்திய சுதந்திரத்துக்காண்டி போராடிய உயிர் நீத்த ஒரு தியாகியோட நினைவு தினம். அதற்கு எல்லா சமூகத்திலிருந்தும் ஆள் வருவாங்க, எல்லா கட்சியிலிருந்தும் ஆள் வருவாங்கன்னு தெரியுது. அன்னைக்கு கூட இதை சுத்தம் பண்ணாமல் இதை இதற்கான வழிப்போக்குகளை ஏற்படுத்தாமல் இருக்காங்க அப்படின்னா இது எவ்வளோ பெரிய ஒரு தவறு என்பதை திருப்பாச்சேத்தி கார்பரேஷன் புரிஞ்சுக்கிறணும். இதற்கு எதிராக இதை கண்டித்தும் இதை உடனே சரி செய்து செய்ய த தரவில்லை என்றால் இந்த நிலை வர வரக்கூடிய காலங்கள்லையும் வருடங்கள்லையும் நீடித்தால் வேற மாதிரியான போராட்டங்களை இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அரசு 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 சார்ந்த நிலைகள் சந்திக்க நேரிடும் என்பதையும் இந்த சமூகத்தின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இதில் ஒரு பெரியவர் பேசுவாங்க. அவர் அந்த பகுதியை சார்ந்த சிலம்ப ஆசான். அவர் பேசக்கூடிய காணொளி அடுத்த வீடியோவில் வெளியே வரும். நன்றி.